இந்த புதுமை செய்யறதுல ஐயா தனித்துவம். தமிழே உயிரே தனித்துவம் கண்டேன், அமிழ்தாய் இனிக்கும் அருஞ்சுவை உண்டேன், தமிழினும் மேலான தாய்மொழி உண்டோ, தமிழ்தான் தமிழ்தான் தாய் அவள் புவியனில் என்றோ என்று என் தமிழ்தாய்க்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம் பாட்டன் வள்ளுவனுக்கு அடுத்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் பாட்டன் கவி வாணிக்கு அடுத்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு இருக்கக்கூடிய கவி ஆளுமைகளுக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்த வயதில்லை, ஆனா வந்து ஐயா எங்க போனாலும் இப்ப ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும். இப்ப இங்க வந்து ஐயா ஒரு வேலை, அதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா அதுல ஒரு பாங்கு வேணும். எந்த ஒரு நிகழ்ச்சியுமே சிறப்பா இருக்கும். அந்த நேரம், நேர மேலாண்மை அப்படின்றத ஐயாட்ட தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யார் ஒருங்கிணைப்பாளர், யார் நிகழ்ச்சி நடத்துறா, யார் நிகழ்ச்சியில பங்கு பெறான்றதையும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் யார் யாரெல்லாம் ஒரே மாதிரி இந்த ஆடைகள் உடுத்திருக்காங்களோ, புடவைகள் உடுத்திருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒருங்கிணைப்பாளர்கள். மத்தவங்க எல்லாம் இங்க வந்து தமிழ் தேன் சுவையை பருக வந்திருக்கிறவங்க அப்படின்றத வித்தியாசப்படுத்திடலாம். அதே மாதிரி அந்த புத்தகம் கொடுக்கறதா இருக்கட்டும், வாழ்த்து தெரிவித்தா இருக்கட்டும். அதே மாதிரி இப்ப ஐயாக்கு இங்க உட்கார்ந்து இருக்கும்போது இந்த மாதிரி திடீர்னு இப்ப பேச கூட்டுருவாங்கன்னு ஒரு அச்சம் இருக்கும். அதனால இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். அதாவது நான் வந்து கால்நடை மருத்துவத்துல முனைவர் பட்டம் பெற்றவன். அந்த கால்நடை மருத்துவத்துல முனைவர் பெற்றவன் தமிழுக்கும் இவருக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு நினைச்சாலும், என் பேர் தமிழ்குமரன், எங்க பாட்டன் கவிவாணிய தொட்டன் கவிதை பிறக்குதடா அப்படின்னு கூட இன்னைக்கு சொல்லிக்கலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்க புதுச்சேரியில வாணிதாசன் கலை இலக்கிய பேரவையில நோக்க உரை பேசும்போது இதையே பேசினேன். நேர் நேர் தேமா நிறை நேர் போலிமா எல்லாரும் எழுதுனா கவிதை வருமான்னு கேட்டேன். ஆனா இன்னைக்கு நான் எழுதுறேன் கவிதைன்னு என்னாலேயே நம்ப முடியல. இன்னைக்கு பாரியா என்னை பாவலனாய் ஆக்கியதற்கு ஒரு முக்கிய காரணம் சுந்தர பழனியப்பன் ஐயா என்று சொன்னால் அது மிகையாகாது. அதாவது என்னன்னா, இப்ப வந்தவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது ஐயாவோட பேரும் முருகன். இப்ப இந்த கொங்கு நாட்டுல எங்க போனாலும் முருகன் கோயில் தான். அப்ப அந்த முருகனுக்கும் தமிழுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. ஏன்னா தமிழ் கடவுள் அப்படின்னா அது முருகன் தான். அவர் கடவுளா இருந்து தமிழை வளர்த்தாரு, இவர் சுந்தர பழனியப்பா இருந்து தமிழை வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்றது தான் இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நேர காரணத்தால நான் இப்ப இங்க உட்கார்ந்து எழுதின குறள் வெண் செந்துறையில ஒரு சின்ன ஒரு வாழ்த்து, தவறு இருந்தா மன்னிக்கணும்.
யாருக்கும் தெரியாது அப்படின்றாங்க. அதாவது இப்ப இங்க எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை வச்சே நான் எழுதினேன். இப்போ இதை வந்து நான் என்னை பேச கூப்பிடுவாங்கன்னு நான் எழுதிட்டு வரல. அதால குறள் வெண் செந்துறை அப்படின்றது குறள் வெண்பால ஒரு வகை. அது வந்து இந்த மாமாக்காய் பாடல் அப்படின்றதுல தேமா தேமா காய், எந்த காய் வேணாலும் வச்சு எழுதலாம். தமிழ் படிச்சவங்களுக்கு தெரியும். இப்போ அதாவது சின்ன ஒரு இது, மங்கி மயங்கி இருக்கையிலே, அதாவது மக்கள் மங்கி மயங்கி இருந்த காலம் வந்து கொரோனா வந்த காலம். மங்கி மயங்கி இருக்கையிலே மதியை கூட்டி தொடங்கிய நல் பொங்கு தமிழின் புதுச்சங்கம் புத்தம் புதிய தமிழ்ச்சங்கம். பங்கு போட்டு கொடுத்திடுவார், பாங்காய் நிகழ்ச்சி நடத்திடுவார், போட்டியெல்லாம் நடத்திடுவார், போற்றி புகழ்ந்து வாழ்த்திடுவார், ஓட ஓட விரட்டிடுவார், நேரம் கூட முறைத்திடுவார். அதாவது ஓட ஓட எல்லாரையும் விரட்டிட்டே இருப்பார் இங்க. ஆனா நேரம் கூடுச்சுன்னா முறைச்சிடுவார். முனைப்பு இருக்கும் முனைவர் கூட்டம் இவர்கிட்ட இருக்கு. முனைப்பு இருக்கும் முனைவர் கூட்டம் முத்தாய்ப்பாக நிகழ்ச்சியை முடித்து காட்டும் நிகழ்ச்சியும் இங்கே உண்டு. தமிழின் பற்றை ஊட்டிடுவார், அறுசுவை உணவும், அதாவது அறுசுவை உணவு போடாம அனுப்ப மாட்டார், அறுசுவை உணவும் போட்டிடுவார். இன்னொன்னு எல்லாருமே பேசுனாங்க, ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஐயா வந்து தமிழ் உலகத்துல வெள்ளி விழா கண்டிருக்காரு, அதை நம்ம பாராட்டி ஆகணும். அதாவது வெள்ளி விழா கண்டவரே விழாவை நடத்துவதில் வித்தகரே. வாழ்த்து என்றால் பிடிக்காது, வாழ்த்தினாலும் பிடிக்காது. இதான் தமிழுக்கு இருக்கிற அருமை. அவருக்கு வாழ்த்தினாலே பிடிக்காது. நீங்க வேணா நல்லா கவனிச்சீங்க, எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. எல்லாரும் அவர் வாழ்த்திட்டு இருப்பாங்க, அவர் யாரோ வாழ்த்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி உட்காந்துருப்பாரு. அதாவது வாழ்த்து என்றாலும் பிடிக்காது, வாழ்த்தினாலும் பிடிக்காது. கொங்கு எங்கும் முருகன் தான், குன்று எங்கும் முருகன் தான். தமிழின் வளர்ச்சி கண்ட தமிழின் வளர்ச்சி நிலைத்திடவே தகைசால் தலைவனும் பழனி அப்பன் தான் அப்படின்ற ஒரு சிறிய வாழ்த்தை சொல்லிட்டு, என்னுள் உயிர்வலி இருக்கும் வரைக்கும் உலகில் தமிழும் நிலைத்து இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.